மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி அறிவியல்ல 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு அறிவியல்ல 20வது பாடம் வளரிளம் பருவமடைதல். இந்த பாடத்திலிருந்து ஒரு 51 மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 51 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. வளரிளம் பருவமடைதல் இந்த பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்களெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அறிமுகம், வளரிளம் பருவம் மற்றும் பருவமடைதல் பற்றி கொடுத்துருக்காங்க. பருவமடைதலில் உடல் மாற்றங்கள், உடல் அளவில் ஏற்படும் மாற்றங்கள், உடல் அமைப்பில் ஏற்படும் மாற்றங்கள், முதல் நிலை பால் பண்புகளின் வளர்ச்சி, இரண்டாம் நிலை பால் பண்புகள், ஆண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள், பெண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள், ஆண்கள் மற்றும் பெண்களில் காணப்படும் இரண்டாம் நிலை பால் பண்புகளுக்கான வேறுபாடுகள், இனப்பெருக்கத்தில் ஹார்மோன்களின் பங்கு, மனித வாழ்க்கையின் இனப்பெருக்க நிலைகள், மாதவிடாய் சுழற்சி, இனப்பெருக்க ஆரோக்கியம், வளரிளம் பருவத்தினரின் ஊட்டச்சத்து தேவைகள், வளரிளம் பருவத்தினருக்கான தனிப்பட்ட சுகாதாரம். அவ்வளோதான். ரொம்ப முக்கியமான பாடம். மாதிரி வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களையும் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, கீழ்கண்ட எந்த வயது வளரிளம் பருவத்தை குறிக்கிறது? இந்த டீன் ஏஜ்னு சொல்லுவாங்க. இந்த டீனில் முடியும். 13, 14, 19 வரைக்கும். ஸோ 13 to 19 option 3. அறிமுகம். வளர்ச்சி என்பது அனைத்து உயிரினங்களிலும் காணப்படும் ஒரு இயற்கையான நிகழ்வாகும். அனைத்து உயிரினங்களும் முதிர்ச்சி அடையும் வரை வளர்ச்சி அடைகின்றன. முதிர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு பதில்வினை புரியும் திறன் ஆகும். அண்டர்லைன் பண்ண இடத்துக்கு வந்துருங்க. மனிதரில் வளர்ச்சியானது மழலை பருவம், குழந்தை பருவம், வளரிளம் பருவம், வயது வந்தோர் பருவம், நடுத்தர வயது மற்றும் முதுமை பருவம் ஆகிய பருவநிலைகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த அனைத்து நிலைகளுள் வளரிளம் பருவமானது ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான குறிப்பிடத்தக்க பருவமாகும். இது ஒருவர் குழந்தை பருவத்திலிருந்து வயது வந்தோர் பருவத்திற்கு மாறக்கூடிய காலகட்டமாகும். இப்பருவமானது 13 வயதில் தொடங்கி 19 வயதில் முடிவடைகின்றது. இது பொதுவாக டீன்ஏஜ் எனப்படுகிறது.
வளரிளம் பருவம் மற்றும் பருவமடைதல். வளரிளம் பருவம் என்ற சொல்லானது அடோலசர் என்ற லத்தீன் மொழி வார்த்தையிலிருந்து வந்ததாகும். இதன் பொருள் வளர்வதற்கு அல்லது முதிர்ச்சிக்கான வளர்ச்சி என பொருள்படும். இக்காலகட்டத்தில் உயரம், எடை, பால் உறுப்புகள், தசை தொகுப்பு, மூளையின் அமைப்பு மற்றும் கட்டமைப்பு ஆகியவற்றில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கேள்வி எண் 2, அடோலசன்ஸ் வளரிளம் பருவம் என்ற சொல் கீழ்கண்ட எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டது? லத்தீன் மொழியிலிருந்து. கேள்வி எண் 3, அடோலசர் என்பதன் பொருள் வளர்வதற்கு அப்படின்னு சொல்லலாம், முதிர்ச்சிக்கான வளர்ச்சின்னு சொல்லலாம், வளரிளம் பருவம்னு சொல்லலாம். 1, 2 மற்றும் 3, ஆப்ஷன் 2. கேள்வி எண் 4, நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படும் வேதிப்பொருள் எது? ஹார்மோன்கள். பருவமடைதல் என்பது உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் விரைவான மாற்றங்கள் நிகழ்ந்து பாலியல் முதிர்ச்சியில் நிறைவடையும் குறிப்பிட்ட காலமாகும். பருவமடைவதற்கான சராசரி வயது பெண்களுக்கு 10 to 11 மற்றும் ஆண்களுக்கு 12 to 13 ஆகும். ஆனால் மரபணு மற்றும் உயிரியல் தாக்கங்கள், வாழ்க்கை நிகழ்வுகள், சமூக பொருளாதார நிலை, ஊட்டச்சத்து, உணவு மற்றும் உடல் கொழுப்பின் அளவு போன்ற காரணிகள் பருவமடைதல் மற்றும் வளர்ச்சியை பாதிக்கின்றன. பருவமடைதலில் ஹார்மோன்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த காலகட்டத்தில் ஹார்மோன்களில் ஏற்படும் மாற்றங்கள் உடல் மற்றும் நடத்தை மாற்றங்களை தூண்டுகின்றன. பருவமடையும் நேரத்தில் சுரக்கும் பாலியல் ஹார்மோன்கள் ஆண் மற்றும் பெண்களின் பால் சுரப்பிகளை செயல்பட தூண்டி தேவையான வேதிப்பொருள்களை உடலில் உற்பத்தி செய்கின்றன. ஆண்களின் இனப்பெருக்க சுரப்பிகளான விந்தகங்கள் டெஸ்டோஸ்டிரானையும் பெண்களின் இனப்பெருக்க சுரப்பிகளான அண்டகங்கள் ஈஸ்ட்ரோஜனையும் வெளியேற்றுகின்றன. இதன் விளைவாக முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை பாலின பண்புகளில் மாற்றங்கள் உண்டாகின்றன. கேள்வி எண் 5, கீழ்கண்டவற்றுள் ஆண்களின் இனப்பெருக்க சுரப்பி சுரக்கும் ஹார்மோன் எது? டெஸ்டோஸ்டிரான். கேள்வி எண் 6, கீழ்கண்டவற்றுள் பெண்களின் அண்டகங்கள் சுரக்கும் ஹார்மோன் எது? ஈஸ்ட்ரோஜன். கேள்வி எண் 7, பாலியல் ஹார்மோன்கள் கீழ்கண்ட எந்த பணியில் ஈடுபடுகின்றன? வளர்ச்சியில் பங்கு பெறுகின்றன. இது இல்லை. இரண்டாவது ஆப்ஷனில் முதல் நிலை பாலின பண்புகளில் மாற்றம் உண்டாக்கும், கரெக்டு. இரண்டாம் நிலை பாலின பண்புகளில் மாற்றம் உண்டாக்கும், இதுவும் கரெக்டு. இப்போ 2 மற்றும் 3, ஆப்ஷன் 4.
உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. பருவமடைதல் நிகழும்போது குரல் வளையின் வளர்ச்சியானது பெண்களை விட ஆண்களில் அதிகமாக உள்ளது. ஆண்களில் வளர்ந்து பெரியதாகி வெளியே துருத்தி கொண்டிருக்கும் குரல் ஒலிப்பெட்டகமானது ஆடம்ஸ் ஆப்பிள் எனப்படுகிறது. இதனால் குரலானது ஆழமாகவும் கரகரப்பாகவும் காணப்படுகிறது. இது முக்கியமாக வளரிளம் பருவத்தில் சுரக்கக்கூடிய சில ஆண் இன ஹார்மோன்களால் ஏற்படுகிறது. இதன் விளைவாக குருத்தெலும்புடன் இணைந்துள்ள தசைகள், அதாவது குரல் வளை, தளர்ச்சியுற்று தடிமனாகின்றன. இந்த தளர்ச்சியுற்ற தடித்த குரல் வளை பகுதிக்குள் காற்று நுழையும் போது கரகரப்பான ஒலியானது உருவாகின்றது. பெண்களில் குரல் வளை சிறியதாக இருப்பதால் அது வெளியில் தெரிவதில்லை. எனவே குரலானது உரத்த சுருதியுடன் காணப்படுகிறது. கேள்வி எண் 8, கீழ்கண்டவற்றுள் ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது எதை குறிக்கிறது? இந்த வினாவானது ஒருமுறை NMMS தேர்விலேயே கேட்கப்பட்டிருந்தது. குரல் வளை. கேள்வி எண் 9, ஆண்களின் இரண்டாம் நிலை பால் பண்புகளில் ஏற்படும் மாற்றங்களுள் தவறானது எது? இப்போ எதெல்லாம் இரண்டாம் நிலை பால் பண்புகள் அப்படின்னு படிச்சுட்டு வந்துடலாம். ஆண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள்: உரோமம். முதல் நிலை பால் பண்புகளின் வளர்ச்சிக்கு பின் கை, அக்குள் மற்றும் பிறப்புறுப்பின் வெளிப்புற பகுதியில் உரோம வளர்ச்சி தோன்றுகிறது. மேலும் மற்ற பகுதிகளிலும் முகத்திலும் உரோம வளர்ச்சி ஏற்படுகிறது. தோல் கடினத்தன்மை அடைவதுடன் தோலில் காணப்படும் துளைகள் பெரிதாகின்றன. சுரப்பிகள்: தோலில் காணப்படக்கூடிய எண்ணெய் சுரப்பிகள் பெரிதாவதால் முகத்தில் முகப்பருக்கள் தோன்றுகின்றன. குரல்: இப்பருவத்தில் குரலில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. குரல் கரகரப்பாகின்றது. பின்னர் சுருதி குறைந்து ஒலியின் அளவு அதிகரிக்கின்றது. தசை: தசைகளின் பலம் அதிகரிக்கின்றது. இவை கைகள், கால்கள் மற்றும் தோள்பட்டைகளுக்கு வடிவத்தை அளிக்கின்றன. இப்போ ஆப்ஷன் செக் பண்ணிடலாம். ஒரு 4 மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தோல் கடினத்தன்மை அடையும். சரி. குரல் வளையின் வளர்ச்சி அதிகரிக்கும். இதுவும் சரி. தசைகளின் பலம் அதிகரிக்கும். இதுவும் கரெக்டு தான். நான்காவது பாருங்கள், குரல் உரத்த மற்றும் கீச்சிடும் ஒலியாக மாறும். இது வந்து பெண்களுக்கு தான் இந்த மாதிரி மாறும், ஆண்களுக்கு மாறாது. ஸோ தவறான ஒன்று நாலாவது கருத்து தான். 4 மட்டும் ஆப்ஷன் 4 இருக்குது. கேள்வி எண் 10, பெண்களில் கிராஃபியன் பாலிகிளை தூண்டி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை சுரக்க செய்யும் ஹார்மோன் எது? FSH hormone.
இனப்பெருக்கத்தில் ஹார்மோன்களின் பங்கு. இனப்பெருக்கத்தை ஒழுங்குபடுத்தும் முதன்மை ஹார்மோன்களான ஆண்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரோன் போன்ற ஸ்டீராய்டு வகை ஹார்மோன்கள் முறையே ஆண் தன்மை, பெண் தன்மை மற்றும் கர்ப்பகால மாற்றங்கள் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றன. ஆண்கள் மற்றும் பெண்களில் இனப்பெருக்கம் மற்றும் இனப்பெருக்க நடத்தைகள் முக்கியமாக LH, அதாவது லூட்டினைசிங் ஹார்மோன், மற்றும் FSH பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஹார்மோன்களின் பெயர்கள், அது செய்யக்கூடிய பணியை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன் FSH. பெண்களில் FSH எனும் ஹார்மோன் கிராஃபியன் பாலிக்கிள்களின் வளர்ச்சியை தூண்டி ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்கிறது. ஆண்களில் விந்து நாளங்களின் வளர்ச்சி மற்றும் விந்தணுவாக்கத்திற்கு இது அவசியமாகிறது. அடுத்தது லூட்டினைசிங் ஹார்மோன் LH. பெண்களில் அண்டம் விடுபடுதல், கார்பஸ் லூட்டியம் உருவாக்கம் மற்றும் லூட்டியஸ் ஹார்மோனான புரோஜெஸ்டிரான் உற்பத்தி, கிராஃபியன் பாலிக்கிள்களின் இறுதி முதிர்வு நிலை ஆகியவற்றிற்கு இந்த ஹார்மோன் தேவைப்படுகிறது. ஆண்களில் விந்தகங்களில் காணப்படும் இடையீட்டு செல்களை தூண்டி டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது. அடுத்தது புரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக் ஹார்மோன் PRL. பாலூட்டுதலின் போது பாலை உற்பத்தி செய்வது இதன் பணியாகும். Oxytocin hormone. Oxytocin hormone மார்பகங்களில் இருந்து பால் வெளியேறுதலுக்கு காரணமாகிறது. மேலும் குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருங்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்குகிறது. கேள்வி எண் 11. பெண்களில் அண்டம் விடுபட கீழ்கண்ட எந்த ஹார்மோன் தேவை? Luteinising hormone. கேள்வி எண் 12. பெண்களில் பால் உற்பத்திக்கும் பால் வெளியேற்றத்திற்கும் உதவி செய்யும் ஹார்மோன்கள் முறையே புரோலாக்டின் ஹார்மோன் மற்றும் ஆக்சிடோசின் ஹார்மோன். கேள்வி எண் 13. பெண்களில் முதிர்ச்சி அடைந்த அண்டம் எத்தனை நாள்களில் அண்டகத்தை விட்டு வெளியேறும்? 14 நாட்கள். கேள்வி எண் 14. அண்டகத்தை விட்டு அண்டம் வெளியேறியவுடன் கீழ்கண்ட எந்த சுரப்பி அதிக அளவில் புரோஜெஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது? Corpus luteum. கேள்வி எண் 15. புரோஜெஸ்டிரான் ஹார்மோன் பற்றிய கருத்தில் எது சரியானது? ஒரு 4 கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் கருத்து, கருவுற்ற முட்டையை பெற கருப்பையை தயார் செய்கிறது. இது சரி. கருப்பை சுவரை தயார் செய்கிறது. இதுவும் கரெக்டு.
முட்டை அண்டகத்தை விட்டு வெளியேற உதவுகிறது. இது புரோஜெஸ்டிரான் ஹார்மோனுடைய பணி அல்ல. நான்காவது கூற்று டெஸ்டோஸ்டிரான் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. இதுவும் தவறு. இப்போ சரியான கருத்துக்கள் அப்படின்னா 1 மற்றும் 2, ஆப்ஷன் 1. கேள்வி எண் 16, அண்டம் கருவுறாத நிலையில் புரோஜெஸ்டிரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி டேஸ் நின்று விடுகிறது. மாதவிடாய் அப்படிங்கிற தலைப்பில் பாருங்கள். அண்டமானது கருவுறவில்லை எனில் கார்பஸ் லூட்டியம் சிதைவடைய தொடங்குகிறது. புரோஜெஸ்டிரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களின் உற்பத்தி நின்று விடுகிறது. கருவுறாத முட்டை கருப்பையின் தடித்த சுவர் மற்றும் அதன் இரத்த நாளங்கள் சிதைவடைகின்றன. இதனால் பெண்களின் இனப்பெருக்க குழாயில் இரத்தப்போக்கு ஏற்படும். இதுவே மாதவிடாய் என அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 17, மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கை ஈடு செய்ய கீழ்கண்ட எந்த சத்து மிகுந்த உணவை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? இரும்புச்சத்து. பள்ளிகளிலேயே இரும்புச்சத்து மாத்திரைகள் வழங்கப்படும். வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது வியாழக்கிழமை கொடுப்பாங்க. மாணவிகள் அதை தவறாமல் சாப்பிடணும். கேள்வி எண் 18, ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற எலும்பு உடையும் தன்மையை தடுக்க கீழ்கண்ட எந்த சத்து மிகுந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும்? கால்சியம். எலும்புனாவே கால்சியம் தான். கேள்வி எண் 19, தைராய்டு தொடர்பான நோய்கள் வராமல் தடுப்பது? அயோடின். கேள்வி எண் 20, இரத்த சோகை நோய் ஏற்படாமல் தடுக்க உதவும் சத்து? இரும்புச்சத்து. கேள்வி எண் 21, ஆண்ட்ரோஜன் அல்லது டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் உற்பத்தி கீழ்கண்ட எந்த ஹார்மோனால் ஒழுங்குபடுத்தப்படுகிறது? LH hormone. கேள்வி எண் 22, கீழ்கண்டவற்றுள் சரியான பொருத்தம் எது? இது பொறுத்துக்க மாதிரி நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். விந்தகம் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன், அண்டகம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், முட்டை விடுபடுதல் லூட்டினைசிங் ஹார்மோன், பால் உற்பத்திக்கு உதவுறது புரோலாக்டின் ஹார்மோன். சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 23, கூற்றுகளை ஆராய்க. கூற்று: மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கூற்று சரி. காரணம்: மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் இரத்த இழப்பை ஈடு செய்ய இரும்பு சத்து தேவை. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கம். ஆப்ஷன் 1.
கேள்வி எண் 24, கீழ்கண்ட ஹார்மோன்களில் எது தனித்த ஹார்மோன் அல்ல? Oestrogen hormone. கேள்வி எண் 25, லூட்டினைசிங் ஹார்மோன் பற்றிய கருத்தில் தவறானது எது? லூட்டினைசிங் ஹார்மோன் LH பெண்களில் அண்டம் விடுபடுதல், கார்பஸ் லூட்டியம் உருவாக்கம் மற்றும் லூட்டியல் ஹார்மோனான புரோஜெஸ்டிரான் உற்பத்தி, கிராஃபியன் பாலிகிள்களின் இறுதி முதிர்வு நிலை ஆகியவற்றிற்கு இந்த ஹார்மோன் தேவைப்படுகிறது. ஆண்களில் விந்தகங்களில் காணப்படும் இடையீட்டுச் செல்களை தூண்டி டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது. முதல் ஆப்ஷனில் பெண்களில் அண்டம் விடுபட உதவுகிறது, கரெக்டு. கார்பஸ் லூட்டியம் உருவாக்கத்திற்கு உதவுகிறது, கரெக்டு. ஆண்களில் விந்தகங்களில் காணப்படும் இடையீட்டுச் செல்களை தூண்டி டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது, கரெக்டு. நாலாவது ஆப்ஷனில் தைராய்டு தொடர்பான நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது, இதுதான் தவறு. கேள்வி எண் 26, பருவமடைதல், பாலின முதிர்ச்சி. ICSH testosterone, androgen தசை உருவாக்கம், ஆடம்ஸ் ஆப்பிள் குரலில் மாற்றம், மாதவிடைவு அதாவது மாதவிடாய் காலம் முடிவுறது 45 முதல் 50 வயது. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 27, பருவமடைதலின் போது ஏற்படும் முதல் மாதவிடாய் சுழற்சி டேஸ் எனப்படும். பூப்படைதல். கேள்வி எண் 28, கருவுறுதல் டேஸ் நாளத்தில் நடைபெறும். பெல்லோபியன். கேள்வி எண் 29, டேஸின் தொடர் வளர்ச்சியால் புரோஜெஸ்ட்ரான் உற்பத்தி செய்யப்படுகிறது. Corpus luteum. கேள்வி எண் 30, அயோடின் பற்றாக்குறையால் ஏற்படுவது தைராய்டு தொடர்பான நோய்கள். கேள்வி எண் 31, பெண்கள் பருவமடைவதற்கான சராசரி வயது 10 to 11. பருவமடைதலில் உடல் மாற்றங்களில் உடல் அளவில் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி பார்க்கலாம். பருவமடையும் நேரத்தில் ஏற்படும் முதல் பெரிய மாற்றம் வளர்ச்சியாகும். இது உடலின் உயரம் மற்றும் எடையில் ஏற்படும் அதிகரிப்பாகும். வழக்கமாக பெண்களில் இது 10 முதல் 12 வயதில் துவங்கி 17 முதல் 19 வயதில் முடிவடைகின்றது. ஆண்களில் 12 முதல் 13 வயதில் துவங்கி 19 முதல் 20 வயதில் முடிவடைகின்றது. வளரிளம் பருவத்தில் ஆண்களின் உயரத்தில் சராசரியாக 23 சென்டிமீட்டர் அதிகரிப்பும், பெண்களின் உயரத்தில் சராசரியாக 26 சென்டிமீட்டர் அதிகரிப்பும் ஏற்படுகின்றது. உயரத்துடன் அவர்களின் உடல் எடையும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கின்றது. இந்த காலகட்டத்தில் சராசரி எடை அதிகரிப்பானது பெண்களில் 17 கிலோகிராமாகவும் ஆண்களில் 19 கிலோகிராமாகவும் உள்ளது. கேள்வி எண் 32, ஆண்கள் பருவமடைவதற்கான சராசரி வயது 12 to 13. கேள்வி எண் 33, விந்தகம் சுரக்கும் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரான். கேள்வி 34, வளரிளம் பருவத்தில் ஆண்களின் உயரம் சராசரியாக எத்தனை சென்டிமீட்டர் அதிகரிப்பு ஏற்படும்? 23 சென்டிமீட்டர். கேள்வி 35, வளரிளம் பருவத்தில் பெண்களின் உயரம் சராசரியாக எத்தனை சென்டிமீட்டர் அதிகரிக்கும்? 26 சென்டிமீட்டர் அதிகரிக்கும். கேள்வி 36, ஆண்களின் வியர்வை சுரப்பிக்கு காரணமான ஹார்மோன் ஆண்ட்ரோஜன். கேள்வி 37, இனப்பெருக்கத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் ஸ்டீராய்டு வகை. ஸ்டீராய்டு வகை ஹார்மோன்கள். கேள்வி 38, பெண்களில் எவை செயல்பட துவங்குவதால் பருக்கள் உண்டாகின்றன? எண்ணெய் சுரப்பிகள். கேள்வி 39, ஆண்கள் மற்றும் பெண்களில் இனப்பெருக்கம் மற்றும் இனப்பெருக்க நடத்தைகள் முக்கியமாக எந்த ஹார்மோன்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன? LH மற்றும் FSH. கேள்வி 40, கார்பஸ் லூட்டியம் கர்ப்பப்பையில் எத்தனை நாட்கள் நீடித்து குழந்தை பிறப்பு உண்டாகிறது? 280 நாட்கள். நம்ம தோராயமாக 10 மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கேள்வி 41, அண்டமானது கருவுறவில்லை எனில் சிதைவடையும் ஹார்மோன் எது? Corpus luteum. கேள்வி எண் 42, மாதவிடாய் சுழற்சி எந்த வயதில் நின்று விடுகிறது? 45 to 50 வயது. கேள்வி எண் 43, எந்த பால் பண்பு ஆண் பெண்களுக்கிடையிலே உடலமைப்பில் வேறுபாட்டை ஏற்படுத்துகின்றன? இரண்டாம் நிலை பால் பண்புகள். கேள்வி எண் 44, பெண் இனப்பெருக்க ஹார்மோன் எவை? ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரான் ரெண்டுமே சொல்லலாம். இப்போ 1 மற்றும் 3, ஆப்ஷன் 4. கேள்வி 45, இடையீட்டுச் செல்களின் வேறு பெயர்? லீடிக்.
ஆண்களில் விந்தகங்களில் காணப்படும் இடையீட்டுச் செல்களை, அதாவது லீடிக் செல்களை தூண்டி டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது. கேள்வி எண் 46. அண்டகத்திலிருந்து முதிர்ச்சி அடைந்த அண்டமானது எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை வெளியேறுகிறது? 28 to 30 நாட்கள். கேள்வி எண் 47. குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருங்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்க உதவும் ஹார்மோன்? ஆக்சிடோசின். கேள்வி எண் 48. பருவமடைதலின் போது இடுப்பிற்கு கீழ் உள்ள பகுதியானது டேஸில் அகன்று காணப்படுகிறது. பெண்களில். கேள்வி எண் 49. மாதவிடாயின் போது புரோஜெஸ்டிரானின் உற்பத்தி நின்று விடுகிறது. கேள்வி எண் 50. ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எது எது சரி தவறு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் கூற்று, இரண்டாம் நிலை பால் பண்புகள் ஆண்கள் மற்றும் பெண்களிடையே உடல் அமைப்பில் வேறுபாட்டை ஏற்படுத்துகிறது. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, பெண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இரண்டாவது கூற்று சரி. இரண்டாம் நிலை பால் பண்புகள் ஆண்கள் மற்றும் பெண்களிடையே உடல் அமைப்பில் வேறுபாட்டை ஏற்படுத்துகின்றன. ஆண்களில் விந்தகங்களால் சுரக்கப்படும் டெஸ்டோஸ்டிரான் அல்லது ஆண்ட்ரோஜன் எனப்படும் ஹார்மோனாலும், பெண்களில் அண்டகங்களால் சுரக்கப்படும் ஈஸ்ட்ரோஜன் எனப்படும் ஹார்மோனாலும் இரண்டாம் நிலை பால் பண்புகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. கூற்று இ, அதாவது மூன்றாவது கூற்று, ஆண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள் லூட்டினைசிங் ஹார்மோனால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இது தவறு. நான்காவது கூற்று, ஆண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள் ஆண்ட்ரோஜன் ஹார்மோனால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இது சரி. மூன்றாவது கூற்றை தவிர மீதி அனைத்து கூற்றுகளும் சரி. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 51. முதல் நிலை பால் உறுப்புகள் என அழைக்கப்படுவது டேஸ். விந்தகங்கள் மற்றும் அண்டகங்கள். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. விந்தகங்கள் மற்றும் அண்டகங்கள் முறையே ஆண் மற்றும் பெண்ணின் முதல் நிலை பால் உறுப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவ்வளோதான். வளரிளம் பருவமடைதல் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த 51 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.